இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 4 கடை தொகுதிகளும் வாடகைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் உடுவில் மானிப்பாய் பிரதான வீதி ஓரமாகவே இந்த 4 கடை தொகுதிகளும் அமைந்திருக்குது. சரியான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தோம்னு சொன்னால் உடுவில் மானிப்பாய் ரோட்டில் இருக்கிற லங்கா IOC petrol side, இப்போ புதிதாக திறக்கப்பட்ட லங்கா IOC petrol சைட்டுக்கு நேர ஒப்போசிட் பக்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 4 கடை தொகுதிகளும் வாடகைக்காக இருக்குது. இந்த 4 கடை தொகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபுட் சிட்டியை நடத்தி கொள்ளலாம், மிகப்பெரிய ஃபுட் சிட்டியை நடத்தி கொள்ளலாம். அதே போல் 4 கடை தொகுதிகள் ஒன்றாக அமைந்திருக்கிறபடியாக மிகப்பெரிய ஷோரூம்களை நடத்தி கொள்ள முடியும். ஒரு தளபாட ஷோரூமாக இருக்கலாம், அதே நேரம் வெஹிக்கிள் ஷோரூமாக இருக்கலாம். இந்த மிகப்பெரிய இடத்துல இருக்கிற இந்த 4 கடை தொகுதியில் நீங்கள் உங்களுடைய வியாபார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். பிரதான வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக கனரக வாகனங்களும் வந்து பயணிக்கக்கூடிய வசதியுடைய இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடை தொகுதி அமைஞ்சிருக்குது. இந்த 4 கடை தொகுதியையும் ஒரே நிறுவனத்தை சேர்ந்தார்கள் சேர்த்தும் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் நான்கையும் தனித்தனியாகவும் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இந்த யாழ்ப்பாணம் உடுவில் மானிப்பாய் பிரதான வீதியோரமாக இருக்கிற இந்த 4 கடை தொகுதியை வாடகைக்கு பெற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொன்னால் இப்போ கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் ஊடாகவோ வைபர் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த பிரதான வீதியோரமாக இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 4 கடை தொகுதிகளையும் நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாடகை சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.